राम राम जय राजा राम, राम राम जय सीता राम, राम राम जय राजा राम।
ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம். எழுத்தாளர் சாந்திப்பிரியா ஐயா அவர்களின் முன்னுரை. ராம விஜயத்தை எழுதிய திரு சங்கர்குமார் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அது வெளியாக காரணமான சில செய்திகளையும் தர விரும்புகிறேன். தோண்ட தோண்ட அத்தனையும் தங்கம் என்று தமிழில் சொல்மொழி உண்டு. திரு சங்கர்குமார் தமிழில் மொழிபெயர்த்துள்ள ராம விஜயா என்ற தொடரினை நான் சாயி வலைத்தளத்தில் வெளியிட்டு கொண்டு இருந்த சமயத்தில் இதுவே எனக்கு நினைவிற்கு வந்தது. நான் திரு சங்கர்குமார் மற்றும் திருமதி மனிஷா இருவருக்கும் பாராட்டுக்களை தருவதற்கு முன்னால் பின்னணி செய்தி ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். சாயி வலைத்தளத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தானாகவே போய் திருமதி மனிஷாவின் வலையில் போய் விழுந்தது எத்தனை எதர்ச்சியானதாக இருந்ததோ அப்படித்தான் திரு சங்கர்குமாரின் பிரவேசமும் இருந்தது. ஆப்பிரிக்க நாட்டில் தான்சனியாவில் இருந்தவர் திருமதி மனிஷா. அங்கிருந்தபடி அவர் சாய்பாபாவின் மூன்று வலைத்தளங்களில் பாபாவினை பற்றிய கட்டுரைகளை ஆங்கிலத்தில் வெளியிட்டு வந்தார். பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற நான் என்னுடைய ஓய்வு காலத்தை அமைதியாக கழிக்க எண்ணி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மனிஷாவின் வலைத்தள கட்டுரைகளை தமிழில் மொழிபெயர்த்து தர ஆவலாக உள்ளதாக அவளுக்கு கடிதம் எழுதினேன். அவ்வளவுதான், என்னை அவள் வலைத்தளத்தில் சிறைப்பிடித்து கொண்டாள். அது முதல் அவ்வப்போது என்னை தொடர்பு கொண்டு அந்த வலைத்தளம் எப்படி அமைய வேண்டும், அவற்றில் என்ன கட்டுரைகளை வெளியிட வேண்டும் என்றெல்லாம் குறித்து அவள் விவாதிப்பது உண்டு. ஒரு நாள் திடீரென அவள் ஆங்கிலத்தில் இருந்த வலைத்தளத்தைப் போலவே தமிழ் வலைத்தளத்தை துவக்கிவிட அதில் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறோடு எங்கள் பயணம் துவங்கியது. அப்படி துவக்கப்பட்ட தமிழ் வலைத்தளத்தில் நான் மொழிபெயர்த்த தமிழ் கட்டுரைகள் தொடர்ந்து வெளியாக துவங்கின. மூன்று வருடங்கள் கழிந்தன. தமிழ் வலைத்தளம் நல்ல முறையில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டது. அப்போது ஒரு முறை என்னிடம் பேசிக்கொண்டு இருந்த மனிஷா கூறினாள், நான் இந்த தளத்தை துவக்குவதற்கு முன் பலர் என்னிடம் நீ விஷப்பரீட்சையில் இறங்குகிறாய், இது வெகு நாட்கள் நிலைக்காது என்று பயமுறுத்த, சாய்பாபா மீது அனைத்து பாரத்தையும் வைத்துவிட்டு நம்பிக்கையுடன் வலைத்தளத்தை துவக்கினேன் என்று கூறினாள்.
தமிழ் தளத்தை துவக்கிய மனிஷா அவளை தடுத்து நிறுத்த முயன்றவர்களின் எண்ணங்களை தவிடு பொடியாக்கி காட்டிவிட்டாள் என்பதே உண்மை. இத்தனைக்கும் நாங்கள் இருவரும் நேரடியாக சந்தித்ததில்லை. எங்களுடைய சம்பாஷணைகள் அனைத்துமே இணையதளம் மூலம், தொலைபேசி மூலமே தொடர்ந்து கொண்டு இருந்தது. அவள் சில நேரங்களில் மன நெகிழ்ச்சியோடு கூறுவதுண்டு, நம்முடைய இந்த ஜென்ம பிணைப்பு நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மவினை பயனால்தான் ஏற்பட்டு இருக்க வேண்டும். இந்த ஜென்மத்தில் அதை பாபாவே வெளிப்படுத்தி உள்ளார். சாய் மகராஜ் மீது அவள் கொண்டிருந்த அளவற்ற பக்தியையும் நம்பிக்கையையும் கண்டு நாங்கள் வியப்படைவது உண்டு. என்னை போன்ற முற்றிலும் அறிந்திடாத ஒரு அந்நியனை முழுமையாக நம்பி ஒரு தமிழ் வலைத்தளத்தை அமைக்க முன்வந்து அதிலும் வெற்றி பெற்று உள்ள அவளது தன்னம்பிக்கையையும் பாபாவின் மீதான பக்தியையும் பார்த்து திகைத்து நிற்காமல் என்ன செய்வது? வருடங்கள் சென்று கொண்டு இருக்க ஒரு சமயம் பல சொந்த பிரச்சனையினால் உந்தப்பட்ட நான் இனியும் மனிஷாவின் வேகத்துக்கு எந்த நிலையிலும் என்னால் ஈடு கொடுக்க முடியாமல் சென்று கொண்டு இருப்பதைப் போல உணர்ந்தேன். எனக்கு ஒரு மாற்றாக நிழல் போன்ற மனிதர் கிடைப்பாரா என அமைதியாக சிந்தித்து கொண்டு இருந்த வேளையில்தான் என் அதிர்ஷ்டம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வாக்கில் திரு சங்கர்குமாரை என்னை தொடர்பு கொள்ள வைத்தது. அமெரிக்காவில் மருத்துவராக இருந்த அவர் சாய் வலைத்தளத்தில் எனக்கு உதவியாக கட்டுரைகளை தமிழாக்கம் செய்து தர தான் ஆவல் கொண்டு உள்ளதாக கூறி என்னை தானே தொடர்பு கொண்டார். நான் சற்று கூட யோசிக்கவில்லை. அதையே எதிர்பார்த்து காத்திருந்ததைப் போல அவரை உள்ளே இழுத்து கொண்டேன். ஆனால் உண்மையில் அப்போது அவர் ஒரு தங்கச் சுரங்கத்தில் மறைந்திருந்த தங்கப்பாறை என்பதும் அவர் மூலம் தன் பெருமையை மேலும் உலகிற்கு எடுத்துக்காட்ட சாய்பாபா நினைத்துள்ளார் என்பது எனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லைதான். இறைவன் எப்போதுமே தாம் நடத்தி முடிக்க நினைத்ததை தக்க நேரத்தில் மின்னல் போன்ற தாக்குதல் போல நடத்தி காட்டுவார். பின்னர் நிகழவுள்ள ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் அப்படிப்பட்ட நிகழ்ச்சியை திரு சங்கர்குமாரின் பிரவேசத்தின் மூலம் காட்டியுள்ளார். இணையதளம் மூலமே நாங்கள் மூவரும் தொடர்பு கொண்டு இருந்தோம். அப்போது ஒரு நாள் திரு சங்கர்குமார் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பெங்களூருக்கு தான் வரும் பொழுது என்னை சந்திக்க விரும்புவதாக கூறினார். பெங்களூருக்கு வந்த அவரை சந்தித்த போது நாங்கள் பல விஷயங்களை குறித்து பேசினோம். முதலில் அவரை நேரில் சந்தித்த எனக்கு அவரும் என்னை ஒத்த வயதை கொண்டவரே என்பதை அறிந்தேன் என்பது மட்டுமல்ல, சாயி தமிழ் வலைத்தள விஷயத்தில் என்னை விட அதிக வேகமும் விவேகமும் நிறைந்தவராக காணப்பட்டது மட்டுமில்லாமல் வருங்காலத்தில் அது எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணங்களில் என்னை விட ஆர்வமாக இருந்ததைக் கண்டும் வியந்தேன்.
நாங்கள் பல விஷயங்களை விவாதித்தோம். அதன் மத்தியில் அவர் ராம விஜயத்தின் சிறப்பை எடுத்து கூறி தான் அதை தமிழ் மொழிபெயர்ப்பு கொடுத்தால் அதை வலைத்தளத்தில் வெளியிட முடியுமா என்ற தனது ஆவலை தெரிவித்தார். நான் நினைத்தேன், நான் யார் அவருக்கு அனுமதி தர? அப்படி ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் அவரை சாயி எங்களிடம் அனுப்பியிருக்க வேண்டும். மனிஷாவும் நானும் அதை வெளியிட முடிவு செய்ததும் ராம விஜயத்தை ராம நவமி முதல் வெளியிட என்ன திரு சங்கர்குமார் புயல் வேகத்தில் வேலை செய்ய துவங்கி சுமார் பத்து பாகங்களை ஆங்கில மற்றும் தமிழ் மொழிபெயர்ப்பில் எனக்கு அனுப்பி வைத்து அடுத்தடுத்து மேலும் சில பாகங்களை தொடர்ந்து அனுப்பலானார். அதற்கு காரணம், ராம விஜயத்தை அனுதினமும் தொடர்ந்து ஒவ்வொரு அத்தியாயமாக படிக்கப்பட வேண்டும். அதை படிக்க துவங்கியதும் அடுத்தடுத்த நாட்களில் ஒரு நாள் கூட அடுத்த அத்தியாயத்தை தொடர்ந்து படிக்காமல் இருக்கக்கூடாது என்ற நியதி இருந்ததினாலும் இடையில் ஏதாவது தடங்கல் ஏற்பட்டு ராம விஜயம் தொடர் தடைப்பட்டு நிற்கக்கூடாதே என்ற எங்கள் கவலையினால்தான் அந்த ஏற்பாட்டை செய்திருந்தோம். ராமநவமி அன்று துவங்கிய அந்த காவியத்தின் முன்னுரையில் மனிஷா இந்து மத புனித நூலான ராம விஜயத்தை முதன் முதலாக பாபாவின் அருளாசியை பெற்ற இந்த வலைத்தளத்தில் வெளியிடுவதில் பேரானந்தம் அடைகிறேன் என்று கூறியிருந்தது மெத்த நியாயமான எண்ணமாகவே இருந்தது. சாய்பாபாவின் அருளை பலர் பெற்றுள்ளார்கள். அப்படி அவருடைய அருள் கிடைக்கப்பட்ட சிலர் அவற்றை ஏதோ ஒரு காரணத்தினால் தமக்கு மட்டுமே சொந்தம் என்ற நினைப்பில் அவற்றை ரகசியமாகவே வைத்து கொண்டு விட்டார்கள். சாயின் அருளோ கடல் போன்றது. அதை பெறுவது ஹிமாலய மலை மீது ஏறும் கடினமான பனி போன்றது அல்ல. அவர் எங்கும் நிறைந்தவர். தன் அருளை தக்க சமயத்தில் எவர் மூலமாவது வெளிப்படுத்த வைப்பவர். அதே நிலைதான் ராம விஜயத்தின் வெளிப்பாடும். நான் இன்றும் நெஞ்சார்ந்த மன மகிழ்ச்சியுடன் ஒரு உண்மையை கூற வேண்டும். இந்த புனித நூல் இதுவரை வேறு எந்த தளத்திலும் எந்த மொழியிலும் வெளியாகவில்லை. ஆகவே அந்த பெருமைக்குரிய மனிஷா மற்றும் திரு சங்கர்குமாருக்கு அந்த பெருமை நிலையாக இருக்கட்டும். இந்த புனித நூல் பாபாவின் பெரும்பாலான மக்களை சென்றடைய வேண்டும் என்ற இந்த விஷயத்தில் நான் ஒரு அணிலைப் போலவே அவர்கள் இருவருக்கும் தூதுவனாக இருந்து வந்தேன்.
மனிஷா மற்றும் சங்கர்குமார் போன்ற அனைவருக்கும் சாயின் அருள் நிலையாக கிடைக்க வேண்டும். ஆனால் மனிஷா தனிப்பட்ட சில காரணங்களினால் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றுவிட, நேரம் இன்மை காரணமாக அவள் நடத்தி வந்த வலைத்தளம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் முதல் மூடப்பட்டு விட்டது. ஆனால் அதிலுள்ள செய்திகள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்றன என்பதே உண்மை. இந்த தருணத்தில் மனிஷாவின் வலைத்தளத்தை பற்றி நினைக்கையில் பொருத்தமான வாக்கியமாக என் மனதில் தோன்றுவது இதுதான். பூமியில் அவ்வப்போது மனிதர்கள் பிறக்கலாம் அல்லது அவர்கள் அழியலாம். ஆனால் பூமியில் பிறக்கும் நதிகளோ என்றுமே வற்றாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். எழுத்தாளர் சாந்தி பிரியா. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.